மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே நாதல் படுகை கிராமத்தில் கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ள உபரிநீர் அக்கிராமத்தின் குடியிருப்பு பகுதிகளில் பயிர் சாகுபடி நிலங்களில் சூழ்ந்துள்ளதை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மூன்றாம் தேதி மாலை பார்வையிட்டு ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அவர் கூறியதாவது: முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி மேட்டூரில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ள உபரி நீரானது மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பகுதியில் ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் கன அடி கடந்து செல்கின்ற இடத்தில் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், சீர்காழி எம்எல்ஏ மற்றும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறை அதிகாரிகளும் நேரடியாக ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளோம். அந்த அடிப்படையில் இந்த பகுதியில் ஆற்றின் கரையோர பகுதியில் இருக்கின்ற முதலைமேடு திட்டு, நாதல் படுகை, வெள்ள மணல் பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இங்கு இருக்கின்ற ஆயிரத்தி நானூறு குடும்பங்களில் ஐயாயிரத்தி நானூறு பேர் ஏழு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மூன்றாம் தேதி காலை முதல் அவர்களுக்கு மூன்று வேளையும் உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அதேபோல இந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்ட விவசாய பகுதிகளையும் விவசாய பாதிப்புகளையும் வேளாண்மை துறை மூலம் அதற்கான ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ள உள்ளனர். மேலும் இரண்டு வீடுகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கான உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஆய்வின் போது கலெக்டர் மகாபாரதி, எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், எஸ்பி மீனா, டிஆர்ஓ மணிமேகலை, ஆர்டிஓ அர்ச்சனா, நீர்வளத்துறை செயற்பொறியாளர் மாரிமுத்து, கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயப்பிரகாஷ், தாசில்தார் இளங்கோவன், ஆணையர் தியாகராஜன், பிடிஓ உமாசங்கர், ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி தலைவர் கனகராஜ், துணைத் தலைவர் சிவப்பிரகாசம் ஆகியோர் உடனிருந்தனர்.